வணக்கம். எதிர்கால இந்த உலகத்திற்கு உங்களுடைய கனவு, உங்களுடைய சந்ததியினர் வளர்ச்சி குறித்த கனவு நனவாக, அதாவது கனவு நனவாக மாற்றங்களில் மாற்றங்கள் தேவை. ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 டிசம்பர் 19 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. சில நிகழ்வுகளை உங்களை குறிப்பிட்டு உங்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமான இந்த அறிக்கை. விவசாயம் செழிக்கவும், முதல்ல விவசாயம் செழிப்பதற்கு முன்பு நாம் உயிர் வாழவும் முதல்ல விழிப்புணர்வு ஆய்வறிக்கையாக எடுத்துக்கொள்ளுங்கள். நல்லா புரிஞ்சுக்குங்க. நான் வானிலை அறிக்கை சொல்ல வந்தப்போ ஒரே அறிக்கை தான் போடுவேன். தமிழ்நாட்டில் மழை பெய்யும், எளிதாக சொல்லிடுவேன். அதுவும் முதல் நாள் 11:30 மணிக்கு எடுத்த செயற்கைக்கோள் படம், இன்சாட் படம், அன்றைக்கு இரவு பத்திரிகைகளை பிரசுரமாகி இந்து நாளிதழில், இங்கே ஆங்கில நாளிதழில், அடுத்த நாள் காலை 8:30 9 மணி 11 மணி வரைக்கும் கூட ஆகும், தாமதமாக வந்து கிடைக்கும். அப்படி 24 மணி நேரம் கழித்து பத்திரிகையில் இருக்கக்கூடிய செயற்கைக்கோள் படத்தை பார்த்து வானிலை அறிக்கை சொன்ன பொழுது மிக மிக துல்லியமான வானிலை அறிக்கையாக இருந்தது. இப்பொழுது லைவ் வெதரை பார்த்தால், லைவ்ல இருக்கக்கூடிய செயற்கைக்கோள் படத்தை பார்த்தாலே அடுத்த நொடி என்ன நடக்கும்னு தெரியல. நான் வந்து நடக்கணும் தெரியலன்னு நான் சொல்லலை. நான் அதாவது கணிக்க முடியாத வானிலை அப்படின்லாம் சொல்றதுக்கான காரணம், கணிக்க முடியும், சவால்களோட முடியும், ஆனால் கணிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலை. நம்மால் முடியும், சில சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படும், அவ்வளவுதான். இருந்தாலும் இந்த எளிதில் கணிக்க முடியாமல் சரியான ஒரு குழப்பமான வானிலையெல்லாம் ஏற்படுத்தி கொண்டு உலக வானிலையாளர்கள் எல்லாம் மாடல்கள் எல்லாம் பல்வேறு விதமான நான் ஒரு நாள் ஒன்றுக்கு 4 முறை மாற்றும் அளவிற்கு மாதிரிகள்லாம் அமைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய அதற்கெல்லாம் காரணம் பூமி வெப்பம் அடைந்தது தான். ஆரம்பத்திலிருந்து இதை உங்களை நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஐப்பசி வந்தால் அடைமழை என்பாங்க. இப்போ அடிமழை இல்லை, ஐப்பசியில் தான் பருவமழையே தொடங்குது. கார்த்திகையில தான் மழை பெய்யுது. அதுவும் மழை எப்படி பெய்யுது? சீராக பெய்வதில்லை, ஒரே இடத்துல கொட்டுது. ராமநாதபுரத்துக்கு சராசரிக்கு கூடுதல் மழை பொழிவை காட்டும். எங்க பெஞ்சிருக்கும் மழை? ராமேஸ்வரத்தில் பெஞ்சிருக்கும். கோயம்புத்தூருக்கு கூடுதல் மழை பொழிவை காட்டியிருக்கோம். எங்க பெஞ்சிருக்கோம்? வால்பாறையில் பெஞ்சிருக்கோம். அல்லது ஒரே நாளில் ஒரு இடத்துல பெஞ்சு கடலுக்கு திறந்து விடுற மாதிரி ஆயிடும். தூத்துக்குடி மாவட்டத்தில் வெள்ளம் வருவதற்கு முன்னாடி வறட்சி, ஒரே நாளில் கொட்டியது கடலுக்கு போயிடுச்சு, எங்கேயும் தேக்க முடியல. அது விவசாயத்துக்கு பயன் தரவே இல்லை.
சீராக பெஞ்சுதுன்னா விதைக்கிறப்ப கொஞ்சம் மழை, வளர்றப்ப கொஞ்சம் மழை, கொஞ்சம் பயிராக இருந்தாலும் அது வந்து காய்ப்பு தரு வரும்பொழுது ஒரு மழை, பிறகு அறுவடை நேரத்தில் மழை இல்லாமல் இருக்கணும். இதெல்லாம் இதுதான் வானிலை. அந்த பருவத்தை பார்த்து தான் பயிர் செய்வாங்க. இப்போ பருவம் தப்பி பொடிக்கிறது மழை. இப்போ வானம் பார்த்த பூமி என்கிற சொல்லக்கூடிய, அதாவது வானத்தின் மழையை நம்பி பயிர் செய்யக்கூடிய இடத்துல எல்லாம் பயிர் செய்யும் பொழுது மழை பெய்ய மாட்டது. கஷ்டப்பட்டு கொஞ்சம் விளைச்சலை பெறும் பொழுது கொட்டுது மழை. அதுவும் ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்துது. அப்படிப்பட்ட வானிலை மாறுதலுக்கு காரணம் பூமி வெப்பமானது. பூமி வெப்பமானதுனால என்னாச்சு? கடல் அதிகமாக வெப்பமாயிட்டு. கடல் வெப்பமானது என்னாச்சு? 26 டிகிரி இருந்தால் நிகழ்வுகள் உருவாக சாதகம். 30 டிகிரி ஆனால் என்ன ஆகும்? புயல்கள் தான் உருவாகும். ஆக சீரான ஒரு 26 டிகிரி பரவலாக கடலில் இருந்துச்சுன்னா, அல்லது 27 டிகிரி இருந்துச்சுன்னா, அல்லது 28 டிகிரி இருந்தாலே போதும், சீரான ஒரு நிகழ்வுகள் இருந்து கொண்டிருக்கும். வெப்பம் கடலில் அதிகமாகும் பொழுது பிக்கப் அதிகமாகுது நிகழ்வுக்கு. கடல் நீரோட்டம் அடுத்தது பார்த்தீங்கன்னா நீரோட்டம் பசிபிக் பெருங்கடலில் தான் வலுவான நீரோட்டம்லாம் இருக்கும். வங்கக்கடலில் ஏதோ சின்ன சின்ன நீரோட்டங்கள் இருக்கும். இப்போ வங்கக்கடல், அரபிக்கடல், இந்திய பெருங்கடல் ரெண்டு வாள், அந்த வாள் கூடிய அந்த வங்கக்கடல் அரபிக்கடல்லையே வலுவான நீரோட்டம். இதெல்லாம் என்ன காரணம்? வெப்பம் உயர்ந்தது. சூரியனிலிருந்து வரக்கூடிய அகச்சிவப்பு புற ஊதா கதிர்கள் வடிகட்டப்படாமல் ஓசோன் அதோட திக்னஸ் குறைந்து வடிகட்டாமல் அனுப்புகிற காரணத்தினால தான் அகச்சிவப்பு புற ஊதா கதிரெல்லாம் பூமியை வெப்பப்படுத்துது, கடல் வெப்பத்தை உள்வாங்கிக்குது, பாதுகாப்பு பெட்டகமாக சேமிச்சு வைக்குது கடலுக்குள்ள. இதுதான் பிரச்சனையே. சரி, இதனால என்ன மாற்றங்கள் ஏற்படும்? நிகழ்வுகள் சீரற்ற மழையை தரும். உருவானால் நிகழ்வு புயலாக மாறும். சிறு நிகழ்வும் அதிக மழை தரும். அதான் நம்ம சொல்லியிருக்கோம், சிறு நிகழ்வும் அதிக மழை. சரி சார், சிறு நிகழ்வும் அதிக மழை எப்பப்பெல்லாம் எப்படி பெஞ்சுது அப்படின்னு பாருங்க. 2015 சென்னையில் வெள்ளம் என்ன ஏற்பட்டுச்சு? அதுதான் மிகப்பெரிய வெள்ளம், ரெண்டு வெள்ளம் 2015 சென்னை வெள்ளம். அதை நாம் வந்து SMS மூலமாக எல்லாருக்கும் எச்சரித்து கொண்டிருந்தோம். ரெண்டு வெள்ளமும் வரப்போகிறதுன்னு ஒரு மாதத்துக்கு முன்பே. எப்படி ஏற்பட்டது? ஒரு சின்ன ஒரு காற்று சுழற்சி இலங்கையோட திரிகோணமலைக்கு தெற்கே இருந்துச்சு. திரிகோணமலைக்கும் கல்முனைக்கும் இடையில இருந்துச்சு சின்ன காற்று சுழற்சி. அந்த சின்ன காற்று சுழற்சி வடகிழக்கு காற்றை ஈர்த்தது, கிழக்கு காற்றை ஈர்த்தது. இரண்டு காற்றும் சந்திப்பு திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மாவட்டத்தில் நடைபெற்றது. அதாவது சென்னைக்கு உள்ள நுழைஞ்சு ராமநாதபுரம் மாவட்டம் வழியா வங்கக்கடலுக்கு வந்துச்சு. அதாவது சென்னை, திருவண்ணாமலை, திருச்சி, புதுக்கோட்டை, திண்டுக்கல், புதுக்கோட்டை, மதுரை வழியா ராமநாதபுரம், தூத்துக்குடி வழியா இலங்கை சுற்றி கொண்டு வந்துச்சு. நிகழ்வுக்கு காத்து சின்ன சுழற்சி தான்.
அது எவ்வளோ பெரிய வெள்ளத்தை கொட்டுச்சு, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரே மூடிக்கிடுச்சுங்க எல்லா இடத்துலையுமே. அந்த அளவுக்கு 2015 வெள்ளம் பாருங்க. அடுத்த ரெண்டாவது உடனே இன்னொன்று அதே போல இன்னொரு டஃப், இன்னும் ஒரு சுழற்சி தான் அதே போல. சரி, மயிலாடுதுறையை பாருங்க. மயிலாடுதுறையில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு, போன வருஷத்துக்கு முதல் வருஷம் சின்ன ஒரு காற்று சுழற்சி, உயரம் கூடுதுன்னு சொல்றாங்க. உயரம்லாம் கூட தேவையில்லை, இரு காற்று இணைவு எங்கே ஏற்பட்டாலும் மழைப்பொழிவு கொட்டிரும். நீராவி காற்று மயிலாடுதுறையில் வந்து ஏறுது, தரங்கம்பாடிக்கும் சிதம்பரத்துக்கும் இடையில பழையாறு திருமுல்லைவாசல் பகுதியில் வந்து ஏறுது நீராவி காற்று. நீராவி வடக்கிருந்து தமிழ்நாட்டின் சென்னை உள்ளிட்ட கடலோர பகுதி, விழுப்புரம், புதுச்சேரி வழியாக கடற்கரை ஓரமாக வரக்கூடிய குளிர்காற்று ஏற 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 உடனே குளிர்விக்குது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் மட்டுமே கொட்டுது. மணல்மேட்டில் கூட பெருசாக மழை இல்லை. எல்லாமே சீர்காழி, கொள்ளிடம், சிதம்பரம், பரங்கிப்பேட்டைக்கு தெற்கே இந்த இடத்துல மட்டுமே கொட்டியது. எவ்வளவு நேரத்தில்? 50 சென்டிமீட்டருங்க, 4-5 மணி நேரத்தில். மாலை தொடங்கிய மழை இரவு 10 மணிக்குள்ள 50 சென்டிமீட்டர் பெஞ்சு முடிஞ்சிச்சு. மாலை தொடங்குனுச்சு 6 மணிக்கே என்னமோ 6:30க்கு தான் தொடங்குனுச்சு. 9:30 10 மணிக்கெல்லாம் கொட்டி தீர்த்துருச்சு 50 சென்டிமீட்டர். எவ்வளவு பெரிய பாதிப்பு! குறைந்த நேரத்தில் அதிக மழை. சரி, அடுத்தது பாருங்க. போன வருஷம் திருநெல்வேலியில எப்பொழுதாவது ஒரு நாள் ஒன்றில் 100 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கா? தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு மணி நேரம், ஒரு நாளில் 24 மணி நேரத்தில் 100 சென்டிமீட்டர் மழை. ஆனால் அதையும் நம்ம முன்கூட்டி அறிவித்திருந்தோம். 130 சென்டிமீட்டர் வரையும் எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் நம்ம 130 சென்டிமீட்டர் எதிர்பார்த்திருந்தோம், 100 சென்டிமீட்டரோட போயிடுச்சு. ஆனால் அடுத்த நாள் மழையும் சேர்த்தா 130 ஆயிடுச்சு. 48 மணி நேரத்தில் 130 ஆயிடுச்சு. 100 சென்டிமீட்டர் மழை. அது எப்போ? ஒரே நாளில் வெள்ளம், வரலாறு காணாத வெள்ளம். எல்லாமே டிசம்பர்ல தான் வருது. ஒக்கி புயல் இலங்கையை கரை கடந்து கொண்டிருக்கு. இலங்கையை கரை கடந்து குமரிக்கடல் வர்றதுக்குள்ள ஒரு காற்று சுழற்சி தான் அது. இலங்கையில கரை கடக்கும் பொழுது தாழ்வு நிலை தான் அது. இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் குமரிக்கடலுக்கு வரட்டும், தீவிரமடைதான் பார்ப்போம்னா சொல்றதுக்குள்ளே தீவிரமடைஞ்சிச்சு. 250 மீனவர்களை காணவில்லை. இப்போ சாதாரண ஒரு சின்ன புயல் 50 சென்டிமீட்டர் மழை எவ்வளவு நேரத்தில் பெஞ்சுது? சும்மா ஒரு 5-6 மணி நேரத்திலே பெஞ்சிருச்சு 50 சென்டிமீட்டர், அதுவும் மயிலத்தில். அதே போல ஊத்தங்கரையிலையும் ஒரு 5-6 மணி நேரத்திலே பெஞ்சிருச்சு. எல்லாமே குறைந்த நேரத்தில் அதிக மழை. இப்போ பார்த்தீங்கன்னா சராசரிக்கு கூடுதல் மழை தமிழ்நாட்டில் இன்றைக்கு தேதியில் தூத்துக்குடி மாவட்டம் மட்டும்தான் -4 இருக்குது. 4% குறைவாக இருக்குது மழைப்பொழிவு. பாக்கி எல்லாமே சராசரி கூடுதல். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 30-40% கூடுதல் ஆயிடுச்சு மழைப்பொழிவு. சராசரிக்கு கூடுதல் மழை பொழிந்திருக்கு. ஆக இருக்கக்கூடிய வடமொழியில மழையில் பார்த்தீங்கன்னா 100% வந்துடும் போல இருக்குது. 100%க்கு வரக்கூடிய மழைப்பொழிவுலாம் சேர்த்திங்கன்னா, வரக்கூடிய டிசம்பர் இறுதிக்குள்ளே வரக்கூடிய மழையெல்லாம் சேர்த்திங்கன்னா 100% கூடுதல் மழைப்பொழிவுன்னு வந்துடும் போல தெரியுது. சராசரிக்கு ப்ளஸ் ப்ளஸ் தான்.
ஆகவே இதெல்லாம் என்ன, நாம் விழித்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட வானிலையெல்லாம் மாறிக்கொண்டிருக்கிறதே. எதிர்காலத்தில் கண்டிப்பாக நாமே இவ்வளவு சவால்கள் சொல்கிறோம். நாம் குழந்தை பக்குவமாக பாலூட்டி சோறூட்டி பள்ளிக்கு அனுப்பி பாடம் கற்பித்து நாம் கலெக்டர் ஆகணும் பைலட் ஆகணும்னு நினைச்சிட்டு இருக்கோம். அவங்க கலெக்டர் ஆகி பைலட் ஆகி சாப்பாட்டுக்கு விவசாயம் பண்ணுறது விவசாயிகளுக்கு, பைலட்டே ஆகட்டும் விவசாயின்னு கொஞ்சம் பேர் இருப்பாங்கன்னா அவங்களுக்கு இந்த காலநிலை எப்படி கை கொடுக்க போகிறது என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். சோறு ரப்பர் சோறு சாப்பிட முடியாது. ஆகவே அரிசி, சிறுதானியங்கள் எல்லாமே வேணும். எண்ணெய் வித்துக்கள்லேருந்து எல்லா உற்பத்தியுமே விவசாயத்தில் தான். அனைத்து பொருள்களும் விவசாயம் நம்பி தான். சோப்புனாலும் அதுக்கு தேவை எண்ணெய். சாப்பாடு முதல்ல முக்கியம். இதற்கெல்லாம் தேவை விவசாயம். விவசாயத்தை நாம் காக்க வேண்டும் என்றால் வானிலையை நாம் சரி செய்ய வேண்டும். வானிலை எப்படி சரி செய்யறது? புயலை திருப்பி அனுப்ப முடியாது. புயல்கள் உருவாகாமல் தடுப்பதற்கான புவி வெப்பத்தை குறைக்க வேண்டும். சரி, அது யாரு குறைக்கணும்? நம்ம மட்டும் குறைக்க முடியாதுங்க. ஒவ்வொருவரும் நினைக்கணும், ஒட்டுமொத்த உலக நாடு நினைக்கணும். இந்தியாவில் குவிக்கக்கூடிய கார்பன் ஒட்டுமொத்த ஐரோப்பிய ஆசிய கார்பன் இமயமலைக்கு அடிவாரத்தில் வந்து குவிக்குது. அதனாலதான் பருவமழை தொடங்குறதுக்கு முன்னாடி பீகார்ல இடி மின்னல் தாக்கி 150-200 பேர் இறக்குறாங்க வருஷம் வருஷம் பீகார் மற்றும் ஜார்க்கண்ட் இமயமலை ஒட்டிய பகுதியில். காரணம், மின் தூண்டல் கார்பன் அதிகமாக குவியுது, மின் தூண்டல் அதிகமாகுது, இடி மின்னல் தூண்டுதல். கார்பன் இருந்தாலே மின்சாரத்துக்கு கடத்துவதற்கு சாதகமான மின் தூண்டலை ஏற்படுத்துவதெல்லாம் கார்பன் காற்றில் இருக்கு. அதுதான் இடி மின்னல். அதுக்கு அடுத்தது கார்பன் அதிகம் குவிக்கிற இடம் முதலிடம் தான் சீனா. சீனா வந்து சீனா மட்டுமே கார்பன் வெளியிடல, உலக நாடுகள் வெளியிடுவது. பசிபிக் பெருங்கடல் ஓரம் வரும்பொழுது பசிபிக் பெருங்கடல் இருக்கக்கூடிய எதிர் திசை காற்று கடல்ல இறங்க விடாம தடுக்குது. எப்படி ஒரு குளத்துல ஒரு ஓரத்துல காற்றின் காரணமா ஆடைகளையும் பாசிகளையும் அழுக்குகளையும் பாட்டில்களையும் குப்பைகளையும் ஒரு பக்கம் சேர்க்கிறதோ, அதே போல கார்பனை சீனாவிலையும் இந்தியாவின் இமயமலை அடிவாரத்திலையும் கொண்டு வந்து சேர்க்குது. அதே போல அமெரிக்காவிலையும் பசிபிக் பெருங்கடல், சாரி மன்னிக்கவும், பசிபிக் பெருங்கடல் ஓரத்தில் கூட இல்லை, இந்த பக்கம் கலிஃபோர்னியா கிடையாது, அதாவது நியூயார்க் வாஷிங்டன் பக்கம் கொண்டு வந்து அட்லாண்டிக் பெருங்கடல் பக்கம் கொண்டு வந்து சேர்க்குது. இவையெல்லாம் எதிர்காலத்தில் புவி வெப்பத்திற்கு கடும் சவாலை ஏற்படுத்தக்கூடிய, காற்றை திசை மாற்றக்கூடிய, காற்றை ஒருங்கிணைக்கக்கூடிய இந்த வானிலை அமைப்புகளை ஏற்படுத்தும். இதனால் சற்றே விழித்துக் கொள்ள வேண்டும். உலக நாடுகள் ஒன்றிணைந்து புவி வெப்பத்தை தடுக்க, கார்பனை குறைக்க, ஓசோனின் திக்னஸை கூட்ட, ஓசோன் ஓட்டையை முற்றிலுமாக தடுத்து நிறுத்தினால் சீரான வானிலைக்கு திரும்பும். அது இன்னைக்கு திரும்பினால் கூட இன்னொரு 50 வருஷம் கழிச்சாவது திரும்பும். திரும்ப நினைத்தால். இன்னும் இன்னைக்கு திருந்தவில்லை என்றால் நம்முடைய சந்ததியினர் புழுவாக துடிப்பார்கள் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். கோடையில் அனல் காற்றும் அனல் வெப்பமும் இருக்கும். அருகருகே வறட்சி, அருகருகே வெள்ளம், முதல் நாள் வறட்சி, அடுத்த நாள் வெள்ளம், இப்படிப்பட்ட வானிலை சந்திக்க நேரிடும். சரி, ஓகே, விவசாயியாக நமக்கு இப்போ என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண்ணைக்குட்டை அமையுங்க.
குறைந்த நேரத்தில் அதிக மழை பொழியுது, ஆனால் தேவையான பொழுது மழை கிடைக்கிறது இல்லை. இந்த குறைந்த நேரத்தில் பெய்யக்கூடிய அதிக மழையை தேக்குவதற்கு பண்ணைக்குட்டை அமையுங்க. முடிந்தால் பெர்மனன்ட் பண்ணைக்குட்டை அமையுங்க. வெள்ளம் வந்தாலும் உடைப்பு ஏற்படாத வகையில் உயரமான சுவர்களை எழுப்பி பண்ணைக்குட்டை அமையுங்க. அது காங்கிரீட் சுவராக இருக்கணும் அடியில். ஏன்னா நீரை தேக்குவது என்ன, சுவர் சாய்ந்தால் ஆபத்து. ஆகவே எந்த அளவிற்கு தரைக்கு மேலே உயரம் வருகிறதோ அந்த அளவிற்கு தரைக்கு கீழே நாம் பள்ளம் தோண்டி நான் சுவர் கட்டி கொண்டு வரணும். அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பை, நிரந்தரமான எதிர்கால கட்டமைப்பை, மழைநீர் சேகரிப்பு அமைப்பை. மழைநீர் சேகரிப்பு அமைப்புனா நிலத்தடிக்குள்ளே சேகரிக்கணும்னு சொல்லிட்டு சும்மா 1 மீட்டர் 2 மீட்டர் இடத்துலேயே கொண்டு போய் வச்சுட்டு அப்புறம் தண்ணி நிலத்துக்குள்ளே போக மாட்டேது. முழுமையான உண்மையான மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்பு வேண்டும். ஆகவே ஆற்று தண்ணீரை கூட பூமிக்குள்ள ஃபில்டர் பண்ணி இறக்கலாம். இதெல்லாம் நாம செய்யலாம். கடலுக்குள் போய் கரையில் கடல்ல கலப்பதை ஒவ்வொரு ஆறுகள்லையும் பெரிய அளவிலே நீ மழைநீர் சேகரிப்பு அமைப்பை வடிகட்டி உள்ளே அனுப்புவதற்கு, உள்ளே அனுப்பிட்டீங்கன்னா போயிட்டே இருக்குங்க. திருச்சியில் இறக்குனா திண்டுக்கலுக்கு போகும் நிலத்தடி நீர். திருச்சியில் அனுப்புனீங்கன்னா நீங்கள் மதுரைக்கு போகும், திருவண்ணாமலைக்கும் போகும் நிலத்துக்குள்ளே இறக்குற தண்ணி. எப்படி பெட்ரோலியம் உறிஞ்சப்படுகிறதோ ஆறு போல் உள்ளே ஓடுகிறதோ அதே போலதான் உள்ளேயும் நிலத்தடிக்குள்ள நீர் ஆறு போல் ஓடிக்கொண்டிருக்கும் அந்த இடத்துல. அது இதை அனுப்பினால் அங்கேயும் ஓடும். பாறைகளுக்கிடையே பூந்து பூந்து அது வால்பாறைக்கு கீழே கூட போகும். புரிந்து கொள்ள வேண்டும். மழைநீரை சேகரிப்போம் நிலத்தடியிலும், மழை நீரை பண்ணை குட்டையிலும் சேமிப்போம். மழை இல்லாத நேரங்களிலே பண்ணை குட்டையிலிருந்து எடுத்து தயாரிக்க, எடுத்து பயன்படுத்த நாம் திட்டமிட்டுக் கொள்வோம். ஒரே நாளில் கொட்டு மழையை சேகரித்து ஆண்டு முழுவதும் பயன்படுத்துவோம். வறட்சி நேரத்தில் பயன்படுத்துவோம். ஆகவே 10% இடத்தில் பண்ணை குட்டையை அமைப்போம். 10% இடத்தில் மழைநீர் சேகரிப்பை அமைப்போம். இதற்கு நாம் அனைவரும் மனதார அந்த 10% இடத்துல கொஞ்சம் நெல் விளைக்கலாமே, 10% இடத்துல மக்காச்சோளம் விளைக்கலாமே நினைக்கக்கூடாது. 90% மக்காச்சோளம் அல்லது நெல் விளைக்கிறதுக்கு விளைப்பு, அதாவது விவசாய உற்பத்திக்காக பயன்படுத்தக்கூடிய 90% இடத்துக்கு 10% அந்த மழைநீர் சேகரிப்பு கை கொடுக்கும். புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே எதிர்காலத்தில் நாம் இருக்கக்கூடிய குறைந்த நேரத்தில் அதிகமாக பெய்யக்கூடிய மழையை சேமிக்கவும், வறட்சி நேரத்தில் அந்த சேமித்த நீரை பயன்படுத்தவும், நிலத்தடி நீர்மட்டம் குறைவதை தடுக்க ஆறுகளிலே அதை வடிகட்டி உள்ளே செலுத்தும் அமைப்பை ஏற்படுத்துவோம். எல்லோருமே மழை நீரை பூமிக்கடியில் செலுத்துவோம். தேவையில்லாமல் நீர் பயன்பாட்டை தவிர்ப்போம். இவையெல்லாம் நாம் செய்ய வேண்டும் எதிர்காலத்தில். இது ஒரு யோசனையாக எடுத்துக்கொள்ளுங்கள். தினசரி ஒரு விழிப்புணர்வை வழங்கலாம் என்று இருக்கிறேன். இந்த விழிப்புணர்வு நாம் எதிர்கால சந்ததியினருக்கு அது பயன்பெறுவதாக இருக்க வேண்டும் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.